ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் காலிஃப்ளவர் இருந்துச்சுன்னா இது போல் ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சூப்பராக அஸ்தலான டேஸ்ட்டில் அருமையாக இருக்குங்க. நான்வெஜ் சுவை மிஞ்சும் வகையில் நம்ம இன்றைக்கி காலிஃப்ளவர் வச்சு ஒரு டிஷ் வந்து செய்யலாங்க சூப்பராக. இப்போ நான் காலிஃப்ளவர் வந்து இது போல் நறுக்கிட்டு பொடுசாக வெறும் பச்சை தண்ணியில் போட்டு ஒரு 2 தடவை நல்லா அலசி எடுத்து வச்சுக்கிறேங்க. இதில் சின்ன சின்ன பூச்சி எல்லாம் கண்ணுக்கு தெரியாமல் இருக்குங்க, மருந்தடிச்சது எல்லாமே இருக்குங்க. அதனால் நம்ம வெறும் பச்சை தண்ணியில் மட்டும் கழுவுனா பத்தாதுங்க. இப்போது நல்லா கொதித்து தண்ணி வந்து நான் இதில் எடுத்து வச்சுக்கிறேங்க. இதில் நம்ம கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கலாங்க, கல் உப்பு சேர்த்துக்கலாங்க. நம்மளுக்கு அந்த மருந்து இதெல்லாம் போட்டதோட பவர் இருந்துச்சுன்னா அது எடுத்துருங்க உப்பு. நான் கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. நம்ம அதை நல்லா உப்பு கரையிற அளவுக்கு நம்ம கலந்து விட்டுறலாங்க. சுடுதண்ணிங்கனால ஈஸியாக டக்குன்னு நம்மளுக்கு உப்பு கரைஞ்சிருங்க. இது போல் நம்ம கலந்து விட்டுட்டு இதை வெட்டி வச்சுக்கிற காலிஃப்ளவர் வந்து இது கூடவே நம்ம சேர்த்திக்கலாங்க. சேர்த்து நம்ம அதே தட்டுவே வச்சு மூடி வச்சிடலாங்க. ஒரு 2-3 நிமிஷம் அதுக்குள்ளேயே இருக்கட்டுங்க. இப்போது நான் ஒரு பல்லாரி வந்து வெட்டி வச்சுக்கிறேங்க. அதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. பச்சையாகவே நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. நம்ம அதை பாருங்க, இது போல் நல்லா நைஸாக அரைச்சிட்டு நம்ம ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாங்க. அதை எடுத்து வச்சுட்டு இது போல் பழுத்த தக்காளியை நம்ம வந்து பெரிய சைஸ் தக்காளினா ஒரு தக்காளி எடுத்துக்கலாங்க. இல்லை இது போல் மீடியம் சைஸ் தக்காளினா ஒரு 1.5 தக்காளி வந்து எடுத்துக்கலாங்க. நம்ம வெட்டி நம்ம இதையும் அரைச்சி எடுத்துக்கலாங்க. நான் இது கூட குட்டி தக்காளி வந்து ஒன்று சேர்த்துக்கிறேங்க. இதை இப்போ நம்ம பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாங்க. தக்காளியும் இது போல் அரைச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ நாம் அந்த தண்ணிக்குள்ளே சேர்த்து வச்சுக்கிற காலிஃப்ளவர் வந்து நம்ம தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஒரு 2-3 தடவை அலசி நம்ம வந்து எடுத்துக்கலாங்க. நம்ம இது போல் எடுக்கிறப்ப வந்து காலிஃப்ளவர் இருக்கிற அந்த ராஸ் ஸ்மெல்லும் கொஞ்சம் போயிருங்க. நம்மளுக்கு அந்த மருந்தெல்லாம் அடித்ததோட தன்மை இருந்தாலும் அந்த உப்பு வந்து எடுத்துருங்க. மஞ்சள் வந்து ரொம்ப அந்த கிருமி நாசினி மாதிரி சின்ன சின்ன பூச்சி கிருமிகள்லாம் இருந்தாலும் நம்மளுக்கு வந்து எடுத்துருங்க. இப்போ வந்து இந்த சுடு தண்ணியை நம்ம வடிச்சிட்டு பச்சை தண்ணியில் ஒரு 2-3 தடவை அலசி நான் இதை எடுத்து வந்துடுறேங்க. தண்ணியை வடிச்சிட்டு நான் ஒரு 2 தடவை பச்சை தண்ணியிலையும் அலசி இது போல் நம்மளுக்கு தெளிவாக தண்ணி வர அளவுக்கு அலசி வந்து எடுத்துக்கலாங்க. அப்போ தான் அதில் சின்ன பூச்சிகள் ஒட்டி இருந்தாலும் நம்மளுக்கு போயிருங்க. இது போல் நம்ம தண்ணியை வடிச்சிட்டு தட்டில் திரும்ப எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ அடுப்பில் ஒரு வாணலி வச்சுட்டு வாணலி காஞ்சதும் நம்ம தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க.
இப்போ எண்ணெய் காஞ்சது நம்ம கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு பொரிஞ்சு வர்றப்ப கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாங்க. ரெண்டுமே நம்மளுக்கு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போ வெட்டி வச்சுக்கிற வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கலாங்க. நீங்கள் சின்ன வெங்காயம், பல்லாரி வெங்காயம் எது வேணால் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக கருவேப்பிலைகளையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம கலந்துட்டுக்கலாங்க. இது நல்லா பொன்னிறமாக நம்மளுக்கு வறுவட்டு வரட்டுங்க. பொன்னிறமாக வறுவட்டதும் நான் ஒரு 5-6 பல்லு பூண்டும் ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் இடித்து எடுத்து வச்சுக்கிறேங்க. அதையும் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தாலும் சேர்த்துக்கலாங்க. இதையும் பச்சை வாசம் போக நம்ம கலந்துடலாங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுக்கிற தக்காளி பேஸ்ட் வந்து இது கூட சேர்த்துக்கலாங்க. நம்மளுக்கு நல்லா இது சுருண்டு வர்ற வரைக்கும் வதக்கலாங்க. இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. நம்மளுக்கு தக்காளி வந்து சீக்கிரம் வதங்கி வருங்க உப்பு சேர்த்துட்டா. கொஞ்சமாக மட்டும் இது கலவாக மட்டும் சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் நம்ம மற்றதுக்கெல்லாம் தேவையான அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாங்க. அப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாங்க மஞ்சள் தூள். இப்போ நம்மளுக்கு தக்காளி வதங்கி ஒரு நிமிஷத்தில் எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போ அந்த அரைச்சி வச்சுக்கிற வெங்காய பேஸ்ட்டையும் நம்ம சேர்த்துக்கலாங்க. நான் எண்ணெய் வந்து ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு ஊற்றுனதுக்கு காரணம் இது எல்லாமே நம்ம பச்சையாக அரைச்சி வச்சுக்கிறோங்க. எண்ணெயில் வதங்கணும். ஃபஸ்ட்டே எண்ணெயில் வதக்கியிருந்தால் நம்ம எண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. எண்ணெயில் வதங்கணும், அடி பிடிச்சிரும் அப்படிங்கிறக்காக தான் 4 ஸ்பூன் எண்ணெய் வந்து நான் சேர்த்திருந்தேங்க. இதையும் நம்ம நல்லா கலந்து நம்ம நல்லா சுருண்டு வர அளவுக்கு வதக்கலாங்க, பச்சை வாசம் போக. இந்த ஸ்டேஜில் இது கூட ஒரு பச்சை மிளகா வந்து வெட்டி வச்சுக்கிறேங்க. அதையும் சேர்த்துக்கலாங்க. நம்ம சீக்கிரமாக நம்மளுக்கு வதங்கி வந்துருங்க. அப்போ இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு, இது குட்டி டீஸ்பூன் தாங்க, அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து தனி மிளகாய்த்தூள் வந்து சேர்த்திக்கிறேங்க. பாருங்கள், ரொம்ப குட்டி ஸ்பூன் தாங்க இது. இது வந்து பெரிய ஸ்பூனுங்க, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வருங்க. அது வந்து குட்டி ஸ்பூன் அரை டீஸ்பூன் தான் வருங்க. அளவு தெரியாமல் போட்டோம்னா காரம் வந்து சாப்பிட முடியாமல் போயிருங்க.
போட்டு நல்லா நம்ம கலந்து விட்டுறலாங்க. இப்போது கரம் மசாலா தூள் வந்து பாக்கெட்டில் வாங்கினது வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேங்க. இது வந்து சீரகம், மல்லி எல்லாமே சேர்த்து அரைச்சதுங்க. பட்டை, கிராம்பு எல்லாமே இது போல் சக்தி மசாலா தூள் தான் போட்டுக்கிறேங்க. இதெல்லாம் சேர்த்து அரைச்சதுங்க. இது பிரியாணிக்கு யூஸ் பண்ணுற மசாலா தூள், கரம் மசாலா தூள் வந்து நான் வீட்டிலையே சீரகம், மல்லி இதெல்லாம் சேர்த்தாம பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் போட்டு அரைச்சி வச்சுக்கிறேங்க. அது வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு, இந்த ஐஸ்கிரீம் ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சேர்த்துக்கிறேங்க. இது வேறு மணமும் அது வேறு மணமும் கொடுக்குங்க. இப்போது சிக்கன் மசாலா வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு அதே போல் சேர்த்துக்கிறேங்க நான். சேர்த்துட்டு நம்ம இது பச்சை வாசனை போக நல்லா இதுலேயே கலந்து வறுவிட்டு வரட்டுங்க. நமக்கு ஒரு நிமிஷம் வந்து நம்ம அதை கலந்து விட்டுக்கலாங்க. பாருங்கள், நம்மளுக்கு எண்ணெய் சரியாக போயிடுச்சுங்க. இப்போ ட்ரை ஆயிடுச்சுங்க நம்மளுக்கு. இப்போ இதில் நம்ம இந்த காலிஃப்ளவர் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. எல்லா இடத்துலையும் மசாலா படும்படி நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போது கலந்து விட்டுட்டு நம்ம இந்த காய் வந்து வேகறதுக்கு தேவையான அளவு, இந்த காய் முங்கி வர அளவுக்கு நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போல் காய் முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இதுக்கு தேவையான அளவு ஏற்கனவே நம்ம கொஞ்சம் மசாலா வந்து வறுவிட்டு வர்றப்ப உப்பு சேர்த்துருக்குறோங்க. இப்போ இந்த டிஷ்ஷுக்கு மொத்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாங்க. சுவைக்கு ஏற்ப ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துருக்குறேங்க. இதில் மல்லித்தூள் வந்து மசாலாவெல்லாம் வதக்கிறப்ப சேர்த்த மறந்துட்டேங்க நான். நீங்கள் வதக்கிறப்ப சேர்த்திக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் வந்து சேர்த்திக்கிறேங்க. சேர்த்தி நல்லா கலந்துட்டுலாங்க. இது கூட கொஞ்சமாக மல்லி இலைகளையும் அந்த தண்டோடு வெட்டி சேர்த்துக்கலாங்க. நம்ம சேர்த்துட்டு கலந்து விட்டு தட்டு வச்சு ஒரு 2-3 நிமிஷம் வந்து நம்ம இதை மூடி கொதிக்க விடலாங்க. 3 நிமிஷத்துக்கு பின்னாடி நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. இப்போ இது வந்து 3 நிமிஷத்துக்கு நல்லா கொதிச்சு வரட்டுங்க. மீடியம் சைஸ்லேயே ஃப்ளேமை வச்சு வச்சுக்கோங்க. ஒரு 3 நிமிஷம் இருந்து நம்ம இதை ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுக்கலாங்க.
நல்லா ஒரு ஃப்ளேவர் வந்து இப்போவே நம்மளுக்கு கமகமன்னு வருதுங்க. சாப்பிட்ணும் போல் ஈர்க்கிற மாதிரி ஒரு ஃப்ளேவர் வந்து இதுலேருந்து நம்மளுக்கு இந்த மசாலா ஸ்மெல் வந்து அவ்வளோ ஒரு ஃப்ளேவராக இருக்குங்க. கலந்து விட்டுட்டு திருப்பி நம்ம இது நல்லா கொதித்து வர்ற அளவுக்கு விடலாங்க. இன்னும் 2-3 நிமிஷம் வந்து நம்மளுக்கு நல்லா கொதித்து வரட்டுங்க. திருப்பி ஒரு 3 நிமிஷம் நம்ம மூடி வச்சு ஓப்பன் பண்ணி இந்த அளவுக்கு கிரேவி பதத்துக்கு வந்திருக்குதுங்க. இது இன்னும் நம்மளுக்கு ஒரு 2 நிமிஷம் வந்து ஓப்பன் பண்ணாமல் அப்படி ஓப்பன்லேயே வந்து மூடி வச்சு மூடி வைக்காமல் ஓப்பன்லேயே அப்படி வச்சு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு வந்து வேகட்டுங்க. நம்மளுக்கு லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வருதுங்க. இந்த ஸ்டேஜில் அந்த வீட்டில் அரைச்ச கரம் மசாலா தூள் வந்து நான் வந்து முதல்ல எந்த அளவுக்கு சேர்த்தனோ அதே அளவுக்கு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வந்து இப்போ சேர்த்துக்கிறேங்க. அதில் பச்சை ஸ்மெல்லாம் எதுவும் வராதுங்க. நம்ம ட்ரையாக வறுத்து அரைச்சிருக்கிறேங்க. அதனால் வந்து ஃப்ளேவர் வந்து நல்லா இருக்குங்குது. சேர்த்துட்டு கலந்து விட்டுறலாங்க. குறைவான தீயிலேயே நம்மளுக்கு இது இன்னும் ஒரு நிமிஷத்துக்கு வந்து நம்மளுக்கு இருக்கட்டுங்க. நம்ம அப்பப்போ இடையில கலந்து விட்டு இது போல் ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் நம்ம கலந்து விட்டோம்னா இது போல் நல்லா பாருங்கள், நல்லா ஒரு ட்ரை கிரேவி பதத்துக்கு வந்து நம்மளுக்கு வந்துருச்சுங்க. இன்னும் கொஞ்சம் நீங்கள் கிரேவியாக வேணாலும் அது போலையும் வச்சுக்கலாங்க. சைட் டிஷ்ஷாக சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சுன்னா நம்மளுக்கு தொட்டுக்கறக்கு இது போல் ட்ரை பண்ணிக்கலாங்க. இல்லை சப்பாத்தி இதுக்கெல்லாம் சாதம் இதுக்கெல்லாம் சேர்த்து சாப்பிட்ணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நம்ம கிரேவியோடவே வச்சுக்கலாங்க. இப்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க.
நம்ம இறக்கிட்டு மல்லியில் வந்து தூவிக்கலாங்க. சூப்பராக சிக்கன் சுவையை கூட மிஞ்சும் வகையில் நம்மளுக்கு காலிஃப்ளவர் வச்சு ஒரு கிரேவி வந்து செஞ்சாச்சுங்க. பாருங்கள், சூப்பராக சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக நம்மளுக்கு பாருங்கள், கறி பீஸ் மாதிரியே நம்மளுக்கு சிக்கன் பீஸ் போலயே சூப்பராக இருக்குங்க. இது போல் நீங்களும் இதே போல் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நாம் சந்திக்கலாங்க.